திருப்பரங்குன்றத்தில் போலீஸ் கமிஷனர் உள்பட 10 பேர்கள் அங்கு போய் நீங்கள் தீபம் ஏற்றலாம் என்று நீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் காவல்துறை மறுக்கிறது. காவல்துறையிடம் நாங்கள் போராடினோம். ஏன் என்று கேட்டோம். முதலமைச்சர் அலுவலகத்தில் எங்களுக்கு செய்தி வந்திருக்கிறது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் நேற்று முன்தினம் பூரண சந்திரன் என்கின்ற ஒரு இளைஞன் தன்னுடைய உடலையே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி தீபமாக எரித்தார். அவர் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கார். அந்த ஆடியோ ரிலீஸில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அந்த ஆடியோ ரிலீஸில் அவங்க சொன்னது, திருப்பரங்குன்றம் மண் புனிதமான மண், அது இந்துக்களுக்கு சொந்தமான மண், கார்த்திகை தீபம் ஏற்ற முடியவில்லை, என்னுடைய உடலை அங்கே போய் மாய்த்து கொண்டால் அந்த புனிதம் கெட்டுவிடும், ஆகவே அந்த புனிதம் கெட்டுவிடாமல் பாதுகாப்பதற்காக நான் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்த பெரியாருடைய முன்னாலேயே என்னுடைய உடலை எரித்து மாய்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி பூரணச்சந்திரன் 40 வயது இளைஞன் இறந்து போனான் என்று சொன்னால், இன்றைக்கு இந்துக்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதே எண்ணம் ஒவ்வொருடைய மனதிலும் இருக்கிறது. அந்த இறந்து போனவர் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர், ஏதோ பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவரோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவரோ கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கே இவ்வளவு மன உளைச்சல் வந்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நீ எத்தனை கூட்டணி வைத்திருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சி வைத்திருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வைத்திருந்தாலும் சரி, எத்தனை பெரிய கட்சிகள் வைத்திருந்தாலும் சரி, எத்தனை ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தாலும் சரி, 5000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தாலும் சரி, மக்கள் அதை வாங்க மாட்டார்கள். வாங்கினாலும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். தீர்மானமாக முடிவெடுத்திருக்கிறது. இன்றைக்கு வருகிற வழியில நாங்கள் எல்லோரும் பார்த்தோம். நமது குமரகுரு உள்பட வரும்போது எல்லா மக்களும் எங்களை பார்த்து ஆரவாரம் செய்கிறார்கள். நீங்கள் தான் வெற்றி பெறப் போவீர்கள் என்று ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். ஒரு சாரார் உங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு மோசமான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, திமுக ஆட்சி, மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய தலைமையிலான ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சி இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.